வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
தமிழ் திரை உலகம் என்று எடுத்துக்கொண்டால் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுக்கு முன்பும் அவர்களுக்கு பின்பும் எத்தனையோ நடிகர்கள் வந்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் தனக்கென ஒரு பாணியை வகுத்து கொண்டு இன்றளவும் ரசிகர்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்திருக்கிறார் என்றால் மக்கள் திலகம் அவர்கள் திரைத்துறை மீது அவர் வைத்திருந்த அளவு கடந்த அக்கறை மற்றும் தனக்கென ஒரு தனித்துவம் இருக்க வேண்டும் என்கின்ற பேர் ஆவல் இவையெல்லாம் அவரை புகழின் உச்சிக்கே கொண்டு சென்றது என்றால் அது மிகை ஆகாது. இன்றைய இளைஞர்களை கூட மக்கள் திலகத்தின் நடை, உடை, பாவனை மற்றும் உடல்வாகு ஆகியவை மிகவும் கவர்ந்துள்ளது. இதன் காரணமாகவே மக்கள் திலகத்தின் திரைப்படங்களை அவர்கள் நன்கு விரும்பி பார்க்கிறார்கள். அன்றைய காலகட்டத்தில் மக்கள் திலகம் அவர்கள் அணிந்திருந்த உடைகள், வேகமாக ஓடிவரும் அவரது ஸ்டைல் ஆகியவை இன்றைய இளைஞர்களையும் கவர்ந்துள்ளது என்றால் அப்போதே அவர் எவ்வாறு திட்டமிட்டு தமது படங்களை நடித்து கொடுத்திருக்கிறார் என்றால் நீங்களே யோசித்து பாருங்கள். அந்த வகையில் இன்றைய பதிவில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தங்கை மீது பாசம் கொண்ட காட்சிகளை இங்கே நான் தொகுத்து வழங்குகிறேன். பெரும்பாலும் புரட்சி நடிகர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தங்கை மீது அதிக பாசம் வைத்து நடித்த படங்களெல்லாம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. குறிப்பாக பெண் ரசிகர்கள் அவருக்கு அதிக அளவில் கிடைத்துள்ளார்கள். காரணம், எம்ஜிஆர் திரைப்படங்களில் தங்கை மீது பாசமாக நடிக்கும்போது தனக்கும் ஒரு அன்பான பாசமான அண்ணன் கிடைத்துவிட்டார் என பெண் ரசிகர்கள் மிகவும் சந்தோஷம் அடைவார்கள். மேலும் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை பெண்கள் தமது குடும்பத்தில் ஒருவராக மிகவும் நேசித்தார்கள். இதன் காரணமாகவே தங்கை சென்டிமெண்ட் படங்களை அதிக அளவில் பெண் ரசிகர்கள் பார்க்க தொடங்கினார்கள். மேலும் மீண்டும் மீண்டும் அந்த படங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார்கள். சந்திரோதயம் திரைப்படத்தில் தங்கை பாரதியின் உடல் நலனில் அதிக அக்கறை கொள்ளும் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள்.
ஏன் மருந்து சாப்பிடாம இருக்க?
மருந்தால தீர வியாதியா அண்ணா எனக்கு வந்திருக்கு.
எங்கள் தங்கம் திரைப்படத்தில் தங்கை புஷ்பலதாவிடம் பாசத்துடன் பேசும் மக்கள் திலகம்.
அண்ணனை என்கிட்ட பேச சொல்லுமா?
தங்கச்சி, ஏமா அழுற? அழாதம்மா. நீ ஒரு குத்தமும் செய்யலையே, எதுக்கா மன்னிக்கணும்?
நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தில் நடிகை ரோஜா ரமணியை உடன்பிறவா சகோதரியாக ஏற்றுக்கொள்ளும் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள்.
ஏமா உன் அண்ணன் நான் இருக்கேம்மா, நீ ஏமா சாகணும்? சே, நீ வாமா.
அண்ணா நீ என் தெய்வம் என்கின்ற திரைப்படத்தில் சகோதர பாசத்தை வெளிப்படுத்தும் புரட்சி நடிகர்.
அடிங்கண்ணா அடிங்க, ஏன் தூக்கின கங்கி எடுத்துட்டீங்க? அடிங்க. நீங்க அடிக்கிறதுனா என் மனசுல இருக்கிற பாரம் வேதனை கொஞ்சமாவது குறையும்.
தேர் திருவிழா திரைப்படத்தில் தங்கை மீது பாசம் வைக்கும் பொன்மனச்செம்மல்.
4 பேர் ஏறினா தான் பர்ஸ்ல எடுக்கணும் நீ தானே சொன்ன. சொல்லிட்டு இப்ப சட்டத்தை நீயே மாத்துறிய.
தங்கச்சி, நான் சத்தம் போட்டா போட்டதுதான், அது மாறவே மாறாது.
எங்கள் தங்கம் திரைப்படத்தில் தங்கை புஷ்பலதா பூக்களின் பெயர்களை ஒவ்வொன்றாக கூறும்போது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்.
முல்லை, மறிக்குழுந்து, இது மனோரஞ்சிதம்.
அலி பாபாவும் 40 திருடர்களும் என்கின்ற திரைப்படத்தில் தங்கையின் கேள்விக்கு அழகாக பதில் கூறும் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
அண்ணனா? யாரண்ணா இவள்?
ஆடலரசி மார்ஜியானா, அரேபியாவின் அழகு ராணி.
என் கடமை திரைப்படத்தில் சகோதரி எல் விஜயலட்சுமியிடம் பாசத்துடன் சில பொறுப்புகளை கொடுக்கும் நமது புரட்சி நடிகர்.
குழந்தையால சித்திக்கு தொந்தரவு வராம நீதான் பாத்துக்கணும்.
நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க அண்ணா, நான் பாத்துக்கிறேன்.
மக்கள் திலகத்தின் கண்களை பாசத்துடன் துடைக்கும் நடிகை லட்சுமி.
கண்ணு கட்டுங்க,
கண்ணு இங்கதான் இருக்கு.
கண்ணு தரங்க.
தங்கை ரோஜா ரமணியிடம் பாசத்துடன் நலன் விசாரிக்கும் பொன்மனச்செம்மல்.
நீ ஏமா இந்த முடிவுக்கு வந்த?
எங்க அண்ணன் ஜெயிலுக்கு போன உடனே அண்ணன் என்னை வீட்டை விட்டு துரத்துடுச்சு. சாவறதை தவிர எனக்கு வேற வழி இல்லை.
அடிமை பெண் திரைப்படத்தில் நடிகை ஜோதி லட்சுமியை பாசத்துடன் சகோதரி என்று அழைத்து ஓடி வரும் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர்.
தங்கச்சி எழுந்துருமா, தங்கச்சி எழுந்துருமா.
எங்கள் தங்கம் திரைப்படத்தில் இருவரும் மாறி மாறி பாசத்தை பொழியும் ஒரு காட்சி.
இதுதான் தங்கம் ஸ்பெஷல் தங்கச்சிக்காக.
என் தங்க அண்ணனாச்சே.
தனிப்பிறவி திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தனது தங்கையிடம் அளவு கடந்த பாசத்தை வெளிப்படுத்துவார்.
எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தேன். ஆமா, அதுக்குள்ள என்ன தூக்கம் உனக்கு?
அதுக்குள்ள இப்ப மணி என்ன நினைச்சீங்க?
என்னவா?
10 மணி இருக்காது.
குத்து.
தமது உடன்பிறவா சகோதரி சந்திரகாந்தாவின் ஆசையை நிறைவேற்ற துடிக்கும் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
இல்லவரை மனக்கு உனக்கு சம்மதமா?
ஆமாண்ணா.
மாங்கனி, உண்மையாகவா சொல்லுகிறாய்?
சந்திரோதயம் திரைப்படத்தில் தங்கை பாரதிக்கு அறிவுரை கூறும் எம்ஜிஆர்.
வீட்டு கூரையில ஒட்டடை படியணும்னு யாருமே விரும்புறதில்லை. அது தானா படியுது.
குமரிக்கோட்டம் திரைப்படத்தில் நடிகை லட்சுமியிடம் சகோதர பாசத்தை வெளிப்படுத்துவார்.
தங்கச்சி.
தங்கச்சியா?
ஆமா.
எங்கள் தங்கம் திரைப்படத்தில் தனது சகோதரியை மகாலட்சுமி என்று கூறும் புரட்சி நடிகர்.
மகாலட்சுமி மாதிரி இருக்க.
என்ன மகாலட்சுமி என்ன மாதிரி கூறுடா?
தங்கச்சி.
அண்ணா.
தற்கொலை முயற்சியில் ஈடுபடும் நடிகை ரோஜா ரமணியை காப்பாற்றும் சகோதரர் எம்ஜிஆர்.
நீங்க சின்ன முதலாளி இல்ல?
ரகசிய போலீஸ் 115 திரைப்படத்தில் இனி தற்கொலை செய்து கொள்ளவே கூடாது என்று தமது தங்கையிடம் சத்தியம் பெறும் நமது எம்ஜிஆர் அவர்கள்.
தங்கச்சி, தற்கொலை பண்ணிக்க மாட்டேன் சத்தியம் பண்ணு. உன் அண்ணனுக்கு உதவி செய்ய உனக்கு கிடைச்சிருக்க கடைசி சந்தர்ப்பம்.
காஞ்சி தலைவன் திரைப்படத்தில் சகோதர பாசத்தை வெளிப்படுத்தும் அருமையான காட்சி.
குற்றமே அறியாத கொற்றவனுக்கு தண்டனையா?
அரசிளம் குமரி திரைப்படத்தில் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் உடல்நலம் மீது அதிக அக்கறை கொள்ளும் சகோதரி நடிகை பத்மினி.
வீடு ஈரமான ஆகட்டும், உடம்பெல்லாம் ஒரே தண்ணியா இருக்கும். உடம்புக்கு ஏதாவது வந்தா?
நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தில் தங்கை சாரதாவின் அழுகையைக் கண்டு மிகவும் மனம் வருந்தும் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள்.
தங்கச்சி, அழாதம்மா.
என்னென்ன திரைப்படத்தில் உழைத்த காசு முழுவதையும் தனது தங்கையிடம் கொடுக்கும் மக்கள் திலகம்.
நிறைய சம்பாதிச்சிருக்கியே.
ஆமா, இன்னைக்கு நல்லா வரும்படி. இந்தா, இது வீட்டு செலவுக்கு, இது ஸ்கூல் ஃபீஸுக்கு.
ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் சகோதர பாசத்தை வெளிப்படுத்தும் ஒரு அருமையான காட்சி.
சகோதரி, நீங்களே சொல்லுங்கள், என் மீது ஏதேனும் தவறு?
இந்த தவறானவர் மீதுதான் தவறு. இவரை மன்னித்து விடு.
சகோதரி பாரதிக்கு தைரியமூட்டும் நமது தானை தலைவர் எம்ஜிஆர்.
நம்ம வாழ்க்கையில வர துன்பங்கள் அப்படித்தான். அத மன உறுதியால் தான் போக்கணும்.
அரச கட்டளை திரைப்படத்தில் சகோதரி சந்திரகாந்தாவிற்கு விரும்பிய வாழ்க்கையை அமைத்து தருவதாக உறுதியளிக்கும் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள்.
என்னை நம்பி உன்னை ஒப்படைத்தாரே உன் தந்தை, அவர் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், வில்லவரை உனக்கு நான் மனமுடித்து வைப்பேன், இது உறுதி.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.